புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களை நான் இன்று நாம் காணப்போவது அறிஞர் Nobel பற்றி தான். நீங்கள் Nobel பரிசு Nobel பரிசுன்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த அதற்கான வரலாறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்பிரட் Nobel அப்படிங்கிறவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி பிறக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களோட வந்து மொத்தம் எட்டு பேர் பிறக்கிறாங்க. எட்டு பேரில் இவங்க அண்ணன் தம்பி மூணு பேர் மட்டும் தான் தப்பிக்கிறாங்க வறுமையினால், குடும்பத்தோட வறுமையினால். இவங்க வந்து அவங்க தகப்பனார் வந்து ஒரு சயின்டிஸ்ட், கண்டுபிடிப்பாளர், வேதியியலாளர். அதே மாதிரி இவங்களுமே வேதியியல் தான் படிக்கிறாங்க, வேதியியலாளர் தான் இருந்திருக்காங்க. இவங்களோட வந்து தந்தையோட தொழிலை வந்து ஒரு தம்பிகிட்ட கொடுக்குறாங்க அவங்களோட தந்தை. இவங்க இவங்களும் சேர்ந்து அந்த கண்டுபிடிப்பில் ஈடுபடுறாங்க. அவங்களோட வாழ்நாளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக வந்து டைனேட்டுங்க dainamaiteங்கிறது அமையுது. அதே மாதிரி இன்னொரு ஒருத்தரோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் நைட்ரோகிளிசரின் அப்படின்ற சேர்த்து அதில் வந்து எப்படி வணிக ரீதியாக பயன்படுத்துகிறாங்க அந்த வெடிமருந்து அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அவங்க வந்து அதை அதையும் பயன்படுத்துகிறாங்க. அது வந்து அந்த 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 வெடிபொருள் வந்து சுரங்கங்கள் அமைப்பதற்கும் பா பாதைகள் அமைப்பதற்கும் ரோடு வசதி ஏற்படுவதற்கும் பயன்படுது. பின்னால் அப்படியே வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இவங்களோட தம்பி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டில் வந்து எமிலிங்கிறவர் வந்து இறந்து போகிறாரு. அப்போ இறந்து போனப்போ ஃப்ரான்ஸோட பத்திரிக்கையில் வந்து தலையங்கம் போடுறாங்க. எப்படின்னா மரணத்தின் வியாபாரி இறப்பு அப்படின்னு போடுறாங்க. ஆனால் இவர் இவர் இறந்து போனதாக இப்போ தவறாக வந்து செய்தி போட்டுறாங்க. ஆனால் இறந்து போன ஒரு தம்பி தான். அப்புறம் வந்து அவர் யோசிக்கிறாரு, பின்னால் நம்ம எப்படி நினை நினைவு கூறப்படும் அப்படின்னு நினச்சி பயப்படுறாரு. நம்ம மரணத்தின் வியாபாரின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி வந்து அவங்க வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பத்தைந்து தன்னோட வாழ்நாள் வந்து முந்நூற்றி ஐம்பத்தைந்து கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு, பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த நைட்ரோகிளிசரின் மற்றும் இந்த dainamaite சேர்த்து வந்து வெடிமருந்து வெடிமருந்து தயாரிச்சு தான் இன்றைக்கி வந்து நிறையா இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் வந்து காப்புரிமை பெற்றிருக்காரு. வெடிமருந்தை பயன்படுத்த பயன்படுத்தப்படுது. இதை வந்து ஒரு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இறந்து போகிற தருவாயில் வந்து யாருக்கும் தெரியாது, தன்னோட தொண்ணூத்தாறு தன்னோட வருமானத்தோட தொண்ணூற்றி நான்கு சதவீதத்தை வந்து உயிரை எழுதி வச்சுருக்காரு. எப்படின்னா வாழ்க்கை முன்னேற்ற உலக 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 உலகில் உள்ளவங்களுக்கு வாழ்வை மாற்றுவதற்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடுற இயற்பியல், வேதியியல், மருத்துவம், அமைதி மற்றும் இலக்கியம் ஆகிய துறைகளில் பாடுபடுறவங்களுக்காண்டி இந்த ஒரு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி பயன்படுத்தணும், அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிடுறாங்க. இதை வந்து நார்வே வந்து ஸ்வீ நார்வேயும் ஸ்வீடனும் ஒன்றா இருக்கும்போது இதை எழுதி வச்சுருக்காங்க. நார்வேயோட வந்து பார்லமெண்ட்டை வந்து அது ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அதை அங்கீகரிக்கிறாங்க. அங்கீகரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் கொடுத்துட்டு வராங்க அந்த Nobel பரிசுங்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் Nobel பரிசுன்னு ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. இவர் தன்னோட இப்போ செய்தியை பார்த்துட்டு மரணத்தின் வியாபாரம் அப்படிங்கிற செய்தியை கேட்டுட்டு மனம் மாறி அவர் வந்து நம்மளோட பேர் இப்படி வரக்கூடாது அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி Nobel பரிசு கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ணி அது கமிட்டிலாம் அமைச்சு கொடுக்க வச்சுட்டு உயில் எழுதிட்டு போயிடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆறில் இறந்து போயிடுறாங்க டிசம்பர் பத்தாந்தேதி. அந்த டிசம்பர் பத்தாந்தேதி தான் அவர் நினைவு தினத்தன்னைக்கு தான் Nobel பரிசு கொடுக்குறாங்க. இப்போ நார்வேயும் ஸ்வீடனும் ஒன்றா இருந்தப்போ வந்து ஸ்வீடனில் வந்து நான் முதல் நாலு பரிசும் நார்வேயில் வந்து அமைதிக்கான Nobel பரிசும் வழங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு முதல் ஸ்வீடன் நாட்டோட மத்திய வங்கி, அதாவது சென்ட்ரல் பேங்க் வந்து தன்னோட முந்நூறாவது ஆண்டு விழா கொண்டாடுறதுன்னு விளைவாக வந்து அது ஒரு பெரிய நன்கொடை தொகை வந்து அந்த Nobel அறக்கட்டளை கொடுக்குறது கொடுத்து பொருளாதாரத்துக்கான Nobel பரிசையும் கொடுக்க சொல்லுது. இப்படி வந்து ஒரு ஆறு பரிசு வந்து கொடுக்குறாங்க. மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர். ஆனால் கண்டுபிடித்தாலும் அவர் வந்து மா மாநிலத்து மாநில மாநிலத்திற்கு சேவை செய்வங்களுக்கு வந்து விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறாங்க. ஒரு சின்ன வார்த்தை வந்து அவர் மா அவரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருது. இதுதான் இந்த Nobel பரிசுக்கான வரலாறு. இன்று வாசியுங்கள், நாளை வணக்கங்கள். பாம்பு இந்தியாவில் வந்து Nobel பரிசு பெற்றவங்களை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து ரவீந்திரநாத் தாகூர் இலக்கியத்துக்காக வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து சர் சி வி ராமன் இயற்பியலுக்காக வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் அன்னை தெரசா வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வந்து சுப்பிரமணியன் சந்திரசேகர் வாங்கியிருக்காங்க இயற்பியலுக்காக வேண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்து அமர்த்தியா சென் வந்து பொருளாதாரத்துக்கான வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் சொல்லி வேதியியலுக்கு வாங்கியிருக்காங்க. இது சிறப்பு தகவல். நன்றி, வணக்கம்.